பிரித்து எழுதுதல். கொஸ்டின் 1, வேர்க்காலை. ஆப்ஷன் ஏ வேல் கூட்டல் காலை, ஆப்ஷன் பி வேல் கூட்டல் காலை, ஆப்ஷன் சி வே கூட்டல் காலை, ஆப்ஷன் டி வேற்று கூட்டு காலை. சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ வேல் கூட்டல் காலை. செகண்ட் கொஸ்டின், காவலறை. ஆப்ஷன் ஏ காவல் கூட்டல் அறை, ஆப்ஷன் பி காவல் கூட்டல் அறை, ஆப்ஷன் சி கா கூட்டல் அலறை, ஆப்ஷன் டி கா கூட்டல் அவரை. கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி கா கூட்டல் அலறை. பிரித்தெழுதுக. தேர்ட் கொஸ்டின், கழற்கன்பு. ஆப்ஷன் ஏ கழல் கூட்டல் அன்பு, ஆப்ஷன் பி கழற்கு கூட்டல் அன்பு, ஆப்ஷன் சி கலன் கூட்டல் அன்பு, ஆப்ஷன் டி கழல் கூட்டல் அன்பு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கழற்கு கூட்டல் அன்பு. ஃபோர்த் கொஸ்டின், பிணி நோயுற்றோர். ஆப்ஷன் ஏ பிணி நோய் கூட்டல் உற்றோர், ஆப்ஷன் பி பிணி கூட்டல் நோயுற்றோர், ஆப்ஷன் சி பிணி கூட்டல் நோயுற்று கூட்டல் ஓர், ஆப்ஷன் டி பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர். இந்த கொஸ்டினுக்கான கரெக்டான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.